வணக்கம். கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, பட் டைம் அவ்வளோ இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். நான் நிறைய வருஷமாக மாடலிங் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த கேமரா முன்னாடி நான் ரொம்ப கம்ஃபர்டபுள். பட் ஆக்சுவலாக என்னோட முதல் படம் வந்து நட்சத்திரம் நகர்கிறது. ஆஹ் அந்த படம் ஷூட் பண்ணும்போது நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஏன்னா அது ஒரு பெரிய டைரக்டர் பாரஞ்சித்தோட ஒரு டைரக்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன், அதில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் நான் அவங்க முன்னாடி நான் நடிக்கணும், தமிழில் பேசணும். நான் என்னோட ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் கிடையாது. நான் ஒரு full and full Malayali. But படத்தில் வேற லைவ் சவுண்டு. ஸோ இதெல்லாம் சேர்த்து எனக்கு நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஸோ ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா நான் வந்து என்னோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு கொடுக்க முடியல. பட் அவங்க மறுபடியும் நம்பி இந்த படத்து இந்த படத்துக்காக எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருங்க. எனக்கு நான் ரொம்ப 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 சந்தோஷம். Thank you so much sir. Thandakaranyam படம் நான் வந்து பிரியான்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஆஹ் இந்த படம் கூட நிறைய பேர் ஆடிஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் நான் நானும் ஆடிஷன் பண்ணும்போது நான் ரொம்ப அதுவும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. Because இந்த படத்தில் வந்து ஆஹ் ரொம்ப பியூரான தமிழ், ஆஹ் ஒரு சின்ன ஸ்லாங் எல்லாம் இருக்கணும். ஸோ ஆடிஷன் பண்ணும்போது நான் நான் பண் சரியாக பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக எனக்கு அந்த டைலாக்ஸே வரல. பட் எனக்கு வந்து நெக்ஸ்ட் டே அதே தோழர் கால் பண்ணி என்னை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் ரொம்ப ஷாக்டாக இருந்தேன் ஆக்சுவலாக. பட் எனக்கு அவங்க மேலே நிறைய அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, கேர் இருக்குது. Because என்னை நம்பி எனக்கு தமிழ் பேச முடியாத ஒரு பொண்ணை வந்து நான் வந்து அவங்க டெய்லி ஒரு த்ரீ மந்த்ஸாக டூ மந்த்ஸாக அவங்க ஆஃபீஸ் போய் போர்டு எக்ஸாம் படிக்கிறது மாதிரி நான் டைலாக் ஃபுல்லாக படித்து ரெடியாக தான் ஷூட்டுக்கு போனேன். ஆனால் எனக்கு டெய்லி என் கூட உட்காந்து என்னோட ஏடிஸ் கல்பனா அண்ட் மது எஸ்பெஷலி என்னை ரொம்ப ட்ரெயின் பண்ண, என்னை கான்ஃபிடென்ட் கொடுத்து கான்ஃபிடென்ஸ் கொடுத்து ஒரு ஸ்பேஸ் தான் இது. ஸோ அதனால் இந்த படம் எனக்கு ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷலான ஒரு படம். ஸோ எல்லாருக்கும் thank you. என்னோட கோ ஸ்டார்ஸ் கலை, தினேஷ், ரித்விகா, ஆஹ் நான் நிறைய படிச்சிருக்காங்க from all of you. And நீங்கள் எல்லாரும் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. I hope நானும் அந்த லெவலுக்கு கொஞ்சம் டீசெண்டாக பண்ணியிருக்கேங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த வேறு நிறைய பேர் இருக்காங்க. I didn't have combinations with you guys, but I am sure எல்லாரும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த team, music team, A Ds and camera team Pradeep, இவங்க எல்லாரும் என்னோட good friends. I hope we continue our friendship. And Learn and Teach Productions கூட ரொம்ப நன்றி. Thank you so much for having me. It's been It's been a great experience. Thank you so much.
Thank you, thank you so much. ஆக்சுவலாக நீங்கள் கலையரசன் கூட நடிச்சீங்களே, நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஏதாச்சும், அதாவது இன்டர்வியூவில் சொல்லாதது ஏதாச்சும்?
ஆமாம். சுவாரஸ்யமான ஸ்பெஷலா?
இல்லை, ட்ரெய்லர்லாம் அதான் ட்ரெய்லரில் பார்க்கும்போது தெரிஞ்சது நிறைய ஸ்பெஷல் இருந்துச்சு.
ஆ.
பட் அதே படத்துலேயே பார்த்துக்கிறோம் நாங்கள்.
ஆ.
ஸோ வேறு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுங்கள்.
ஆ, நம்ம வந்து ஸ்டே பண்ண இடம் வந்து ஒரு ஒரு நம்ம மட்டும் தான் இருந்துச்சு. ஆஸ் இன் நம்ம கோஸ்டார்ஸ் நம்ம நாலு பேர் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அங்கே நம்ம நிறைய ஃபன் பண்ணேன். ஆஹ் அதாவது ரொம்ப நம்ம எல்லாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ஸோ அந்த ஒரு நைஸ் ஒரு பாண்டிங் இருந்துச்சு. ஸோ ஸ்பெஷலாக
கலையரசனை பற்றி ஏதாச்சும்
ஏன்
நல்ல விஷயமா?
கலை நல்ல விஷயம். கலை டெஃபினெட்லி எனக்கு ஒரு ஆக்சுவலாக ஒரு வெரி குட் ஃப்ரெண்ட். நம்ம ரெண்டு என்னோட மேபி இப்போ டோட்டலாக ஒரு ஃபோர் ஃபைவ் படம்ஸ் பண்ணியிருக்கேன். பட் அதில் ரெண்டு படமாக என்னோட ஹீரோவாக கலையரசன் தான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட ஸ்பெஷல் ஹீரோ, ஹலோ,
ஹலோ, ah okay, thank you.
என்னோட ஸ்பெஷல் Hero அவங்க. அண்ட் எனக்கு ரொம்ப குட் ஃப்ரெண்ட். ஒரு ஆக்டிங் எல்லாம் பண்ணும்போது பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. So thank you.
இயக்குனர் அதியன் ஆதிரை பற்றி சும்மா ரெண்டு லைனில் டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அதியன் தோழர்.
அதியன் தோ ஓகே சாரி அதியன் தோழர்.
அ- அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன். அதியன் தோழர் வந்து ஆக்சுவலாக அவங்க சொல்றது மாதிரி ஒரு குழந்தை, ரொம்ப ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஆள். அவங்க ஹார்ட் வந்து ரொம்ப பியூர். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸ் அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது கொஞ்சம் நான் நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். Because அவ்வளோ பேச மாட்டேன். அதுவும் நான் அந்த டைமில் ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் பேசிட்டு இருப்பேன். எனக்கு இந்த இவ்வளோ தமிழ் கூட வரல. ஸோ நான் இங்கிலீஷ் எல்லாம் பேசும்போது அவங்கெல்லாம் அவ சும்மா அப்படியே உட்காந்து என்னை என்னை பார்த்துட்டே இருப்பேன். சரி, அப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி நான் சொல்கிறது ஆக்சுவலாக அவங்க எதுவுமே புரியல, ஒரு வார்த்தை கூட. அவன் ஆக்சுவலாக நான் பேசும்போது சரி ஓகே, அவங்க பேசும்போது ஏதாவது ஒரு வார்த்தை நான் கேட்ச் பண்ணி நான் I thought I understand. But ஒரு இங்- வார்த்தை கூட இங்கிலீஷ் சொல்கிறேன். சரி ஓகே, கதை ஃபுல்லாக ஆக்சுவலாக நீங்கள் சூப்பராக சொல்லியிருக்கேன் என்கிட்ட. பட் ஆமாம், அவங்க Tamil Literature படிச்சு ரொம்ப, நானும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தொடர்.
அவர் ஆக்சுவலாக கொஞ்சம் தமிழ் பற்றாளர். He likes only Tamil.
ஸோ அதான். பட் எனக்கு ரொம்ப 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 அன்பு இருக்கு உங்க மேலே. Thank you very much.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் பத்திரிகை நண்பர்கள் மற்றும் thandakaranyam குழுவினர் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நிறைய நன்றிகள் சொல்ல வேண்டியது இருக்குது. எல்லாரும் அதான் சொல்லிகிட்ருக்கோம். இது டைரக்டர் அதியனோட எனக்கு ரெண்டாவது படம். முள்ளு படத்துலேயே எனக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருந்தாரு. அண்ட் நீலம் ப்ரொடக்ஷனில் இது என்னுடைய ரெண்டாவது படம். தொடர்ந்து என் மேலே வச்சிருக்கும் நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி. என்னுடைய ப்ரொடியூசர் ப ரஞ்சித் சார் அவர்களுக்கும் ஆஹ் என்னுடைய இயக்குனர் அதியன் ஆதிரை அவர்களுக்கும் நன்றி. ஆஹ் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, thandakaranyam புதிய களம், புதிய கதை, சொல்லப்படாத கதாபாத்திரங்கள். ஆஹ் அதியனோட ஸ்டைலில் இந்த படத்தை அவர் எங் எந்த வித காம்ப்ரமைஸும் பண்ணாமல் இயக்கியிருக்காரு. ஆஹ் இந்த படத்தில் எனக்கு ஒரு முக்கியமான கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு.
அப்புறம் என்னோடய கோ கோ ஸ்டார்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கலையரசன், தினேஷ், வின்ஸூ, பாலசரவணன், ஷபீர், இவங்க எல்லாரோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எங்களோட ஏடி டீம், இவங்க இல்லைன்னா இந்த படத்தை நாங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கவே முடியாது. ஏன்னா நாங்கள் ஷூட் பண்ண லொக்கேஷன் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. மது, ராமன் அண்ணா, முருகன் முருகண்ணா, வேறு யாராவது மிஸ் பண்ணியிருந்தா சாரி. கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. மக்கள், விமர்சகர்கள் மற்றும் ஊடகத்துறையோடைய ஆதரவோடு thandakaranyam வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
கூலிங் கிளாஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் நன்றி. ஆஹ் எல்லாருக்கும் வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய படம் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. ஆஹ் எல்லாம் எங்கள் அண்ணனுங்க எல்லாமே ரொம்ப நன்றி. கண்டிப்பாக ஒரு ஃபேமிலி கேதரிங் மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம். அதியன் தோழர் ஆஹ் வின்சு சொன்ன மாதிரி ஒரு குழந்தை தான். கண்டிப்பாக thandakaranyam வந்து என் கெரியரில் ரொம்ப ஒரு முக்கியமான படமாக இருக்கும். ஆம், ஆஹ் நடித்த நடிகர்கள் எல்லாருமே, டெக்னீஷியன்ஸ், பிரதீப், செல்வா. செல்வா வந்து அவ்வளோ சீக்கிரம் யாரையும் பாராட்ட மாட்டான். இந்த படம் பார்த்து ஃபர்ஸ்ட் கட் பார்த்துட்டு எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சான். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you Selva. ஆஹ் இன்னைக்கு எல்லாரும் சொல்லும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் Ranjith sir, thank you sir, love you sir. Sai sir, thank you. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆஹ் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக thandakaranyam படம் எல்லாருக்கும் போய் சேரணும். எல்லாரும் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். கண்டிப்பாக பாருங்கள். இந்த படம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். ஆஹ் அதியன் தோழர் வந்து அவ்வளோ சூப்பரான ஒரு ஒர்க். ஒரு ஒரு சீன் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நமக்கு அவ்வளோ அந்த ஸ்பேஸ் அவர் சொல்கிற அந்த இடத்துல இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சூப்பராக பண்ணியிருக்காரு. ஆஹ் எல்லாருக்குமே எங்கள் டீம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், என் அசிஸ்டன்ட்ஸ், அப்புறம் எல்லாருக்குமே நன்றி. தினேஷ் அண்ணா வந்திருக்காரு. ஏன்னா படத்தில் அவர் கேட்டே இருப்பார். அட்டகத்தில் ஆரம்பிச்சது எங்கள் முதல். ஆஹ் என்னன்னா சினிமாவில் ஒரு கொஞ்சம் கஷ்டமான விஷயம். நான் மெட்ராஸை நானும் ரித்திகாவும் பேரா பண்ணோம். இதில் வந்து அண்ணியாக நடிச்சிருக்காங்க. அந்த படத்தில் நடந்த ஒரு விஷயம் வந்து இந்த படத்தில் ரீக்ரியேட் ஆயிருக்கு. அதை நாங்கள் ரொமான்ஸ் பண்ணும்போது கார்த்திக் சார் வந்துடுது. இதில் எங்கள் அண்ணனும் அண்ணியும் ரொமான்ஸ் பண்ணும்போது நான் பார்த்துருவேன். ஸோ அதை எப்படி நடிக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆஹ் அது நல்லா இருந்தது. அதே மாதிரி வேட்டுவம்ல எனக்கு மனைவியாக நடிக்கிற மெலடி இதில் எனக்கு அக்காவாக நடிச்சிருக்காங்க. அக்கா அக்கான்னு கூப்பிட்டு ஃபஸ்ட்டே வேட்டுவம் ஷூட்டு போகிற ஃபஸ்ட்டு டேனே ஒரு பயங்கர க்ளோஸான சீனு. என்னக்கா நீங்கள் நீங்க நான் தான்டா உன் பேர் அப்படின்னாங்க. சூப்பர்க்கா வாங்கக்கா ரொமான்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொமான்ஸ் பண்ணோம். ஸோ ரொம்ப கஷ்டம்தான். பட் ஆனால் அதை தெரியாத அளவுக்கு அதியன் தோழர் எடுத்திருக்காரு. Vinsu, thank you so much, wonderful costar. தோழர்லாம் எவ்வளோ ரொமான்ஸ் பண்ண சொன்னா தெரியுமா? அதில் பாதி தான் பண்ணியிருக்கேன் நான். அவர் பயங்கர ரொமான்டிக்கான ஆள். ஏய் என்னடா கிஸ்ஸே பண்ண மாட்டேன் பண்ணேறான்ற சார், பண்ணிட்டே எப்படி சார் இருக்க முடியும்? அந்த பொண்ணு என்ன சார் நினைக்கிறோம், தேவையெல்லாம் பண்ணிட்டேன் நினைக்காதுன்னா மச்சி குர்றா மச்சியா ஒன்று குர்றா அப்படின்னாரு.
நல்லா சொல்கிறேன் அப்படின்வாரு. Is a very romantic person. So அவர் சொன்னதில் ஒரு அஞ்சு சதவீதம் தான் நான் பண்ணியிருக்கேன் அந்த படத்தில். அதனால நீங்கள் என்ன குறை சொல்லக்கூடாது. அதியன் தோழர் ஏறும்போது இந்த கேள்வி கேளுங்க, ஏன் அவ்வளோ முத்த காட்சி கொடுத்தாரு?
இல்லை, சம்பளம் அதெல்லாம் கிடையாது, இயக்குனரை பொறுத்த
சம்பளமே இல்லைங்க, நாங்களாம் ஃப்ரீயாக நடிப்போங்க.
கலை வந்து ஆர்டிஸ்ட்க்கு இருக்கிற பிரச்சனை அது. ஒருத்தவங்க கூட பர்ஃபார்ம் பண்ணிட்டு திருப்பியும் அந்த அடுத்த படத்தில் வேறு மாதிரி பார்க்குறது. உனக்கு படத்தோட அது முடிஞ்சிடுச்சு, எனக்கு இப்போ ஆடியோ லான்ச் வரைக்கும் அது கண்டினியூ ஆகுது. thandakaranyam வந்து அதியன் ஆதிரை அவர் ரொம்ப சீரியஸான ஒரு ஃபிலிம் மேக்கர். இதை கமர்ஷியலாக ஒர்க் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருந்துச்சு. பட் அதை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பண்ணியிருக்காங்க. ஆம், அந்த ரோலில் எனக்கு கொடுத்ததுக்கு thank you team, production and Athiyan சாருக்கும். ஜஸ்டின் வந்து அதை இன்னும் ஹைப் பண்ணி பயங்கரமாக எவாலுவேட் பண்ணி காமிச்சிட்டாங்க. ஜஸ்டின் செம்ம ஒர்க்கு. இதுக்கப்புறம் இன்னும் நீங்கள் இருக்காரா, இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். I wish you பயங்கர லவ் இருக்குது உங்கள் மியூசிக்கில். Thank you guys, thank you so much. என்னுடைய வேலையை நான் கரெக்டாக பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். எனக்கு ஒரு லாஸ்ட் மூணு மூவி மூணு படங்களுமே வந்து எப்படி ஒர்க்காக நான் எப்படி அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தேன்னா, ரொம்ப குக்குலெல்லாம் ஹெவியாக போயிட்டு பண்ணது எல்லாமே ரொம்ப இன்டென்ஸாக எடுத்து பண்ணது வந்து எனக்கு லைஃப் ஒன்று தரும்ல. லாஸ்ட்டு படத்துலேயும் நான் சொல்லியிருந்தேன், அதை லைஃப் கொடுத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தேன் கேமரா முன்னாடி நிற்கும் போது. ஸோ லைட்டாக ரொம்ப சட்டிலாக ஒரு மூச்சை வந்து எப்படி நம்ம இழுக்கிறோமோ அது நம்ம மூச்சை இழுக்கணும்னு அப்படி இல்லாமல் அது பாட்டு போயிட்டு வந்துட்டு இருக்குல்ல, அது ஒரு விஷ் வந்துச்சு. அதை தான் ட்ரை பண்ணியிருக்கோம். அது பேசிக்காக தான் இருக்கும். அந்த பேசிக் வந்து ஃபண்டமெண்டலாக போகாது, பட் பேசிக்காக இருக்கும். அது ஒர்க் ஆகும்னு நம்புகிறேன். அது லப்பர் பந்த்லேயும் கிடச்சிது ஜனங்க கிட்ட இருந்து. I wish இந்த படத்துலையும் அது நடக்கும்னு நான் நம்புகிறேன். ப்ரெஸ் நீங்கள் லப்பர் பந்துக்கு பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க, இதுலேயும் இருக்கும்னு நான் ஆசைப்பட்றேன். Thank you so much. Thank you sir. Thank you.
எல்லாரும் இப்போ ஆக்சுவலாக இங்கே தான் நாங்கள் பிளான் பண்ணோம். அண்ணாலாம் வேணாம் இங்கே வைங்க அப்படின்ட்டாங்க. அந்த மைக்கை பிடிச்சி இப்போது சோலோவாக பேச ஆரம்பிச்சு இப்போ குட்டி குட்டி கதைலாம் சொல்கிறாங்களே, இப்போ உங்கள் வருஷம் ஏதாவது குட்டி கதை வச்சுருக்கீங்களா சொல்கிறதுக்கு? இல்லை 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 ஏதாவது குட்டி கதை ஏதாச்சும் யாருக்காவது ஏதாவது பகிர்ற மாதிரி
ரொம்ப ஸ்டீல் இல்லை. ஆ என்ன காற்று வெயில் மழை எல்லாருக்கும் அது வந்துகிட்டே இருக்குது. அதனால பூமி பெருசு, ஹீட்டு ஆகுது அப்படி இடம் இல்லை தண்ணி இல்லைன்னா இல்லை, எல்லாம் சூப்பராக இருக்குது. அந்த எனர்ஜியில் நம்ம வந்து வாழலாம் ஜாலியாக.
இதை கொஞ்சம் புரிஞ்சு. அதான் இது அதுக்கான அதுக்கான அறிவு எனக்கு இல்லைன்றது இங்கே பெரிய சிக்கலாக இருக்கு.
அவர் ஒன்று சொல்ல, அது வீட்டுக்கு போனால் தான் உங்களுக்கு புரியும்.
அதான் அதான் அது அதுதான் நான் சொல்ல வந்தேன். வீட்டுக்கு போய் யோசிச்சுட்டு இந்த காற்று மழை வெயில் ஓகே மச்சா எனக்கு அது வாய்ஸ் நோட் ஆனது. ரெண்டாவது அடுத்த ஒரு சின்ன சின்ன கேள்விகளா ஒரு ஒரு வரியில பதில் சொல்லணும். இயக்குனர் அதியன் ஆதிரை, காத்து மழைலாம் சொல்லக்கூடாது, அழகா சொல்லணும்.
அதியனை வந்து பாப்பா அப்படின்னு, சாரி குழந்தை அப்படின்னு கலை சொன்னார். எங்கே அந்த குழந்தை என் கண்ணுக்கு நான் படம் அவர்கிட்ட கதை கேட்கும் போதெல்லாம் ஃபஸ்ட்டு குண்டு பண்ணும் போதெல்லாம் அவர்கிட்ட பேசும்போது நான் உன்னை அப்படிலாம் நினைக்கவே இல்லை, என்ன நீ அப்படி நினைக்காத அப்படின்னு.
இல்லை வின்ஸும் வின்ஸும் அப்படிதான் சொன்னாங்க.
அப்புறம் ஸ்பாட் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது நான் தான் அந்த இன்னசென்ட்டு, நீ இல்லை. அதியன் வந்து எக்ஸ்ட்ரீமான ஒரு பிரைனியான ஒரு ஆக்சுவலாக ஒரு ப்ரொஃபஸராக நான் பார்ப்பேன். அவர் அவர் பேசும்போதும் ஃபிலிமை தாண்டி அவர்கிட்ட பேசும்போது அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம். குண்டில் வந்து அவரை தான் இன்வைட் பண்ணி பண்ணியிருப்போம். அந்த ஸ்லாங்லேருந்து எல்லாமே அது கனெக்ட் ஆச்சான்னு தெரியல அவருக்கு. ஆம், அ- அதியன் சார் ஒரு இன்னசென்ட்டாக பட் வித் நாலேஜ். அவர் ஒரு வளரும் புத்தா.
இந்த ஸ்டோரி நல்லா இருக்கு ஆக்சுவலாக, முன்னாடி சொன்ன ஸ்டோரியை விட. இன்னசென்ட் ஆனால் நாலேஜ் நைஸ். ஓகே, அடுத்து நடிகர் கலையரசன் ஒரு லைன்ல.
ஒரு ஒரு ஒன் வேர்டில் சொல்ல சொன்னார், ஒன் வேர்டில் சொல்ல சொன்னால அதியன் அறிவு.
ஓ அப்படி, ஓகே. ரைட். கலையரசன்
கலை கலை வந்து சூப்பராக எல்லாருமே வந்து பார்த்துப்பாரு. கலையை பற்றி சொல்லலைல்ல அப்போ. ஆம், கலை கலை வந்து கலை.
எப்படி? ஓகே, அடுத்து உங்க கூட ரித்விகா நடிச்சிருக்காங்க முதல் மாதிரி. ஸோ ரித்விகா பத்தி.
ரித்திகா ரித்விகா ரொம்ப இன்டென்ஸான ஒரு பர்ஃபார்மர் அவங்க. ஆஹ் பரதேசியில் அவங்கள நான் அட்டகத்தி முடிஞ்சு அந்த டைம் வெயிட் பண்ணிட்டு இருக்க டைமில் பரதேசி பார்த்தேன்னு நினைக்கிறேன் நான். படம் ரிலீஸ் ஆச்சா? ஆம், ரித்விகா பர்ஃபார்மர்.
சூப்பர். இறுதியாக இயக்குனர் பா ரஞ்சித் பத்தி.
அண்ணன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.